வேலையெல்லாம் முடிச்சாச்சு. ஆமா, மணி என்ன? ஏ அம்மா, ஆறரை ஆயிட்டா? மணி ஆறரை ஆகுது, கயல் இன்னும் காணுமே. ஆறு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவாளே, இன்னும் ஏன் வரக்காங்களே? ஒருவேளை சக்தி கூட பேசிட்டு இருப்பாளோ? சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் பார்ப்போம். பத்து நிமிஷம் ஆயிட்டு இன்ன வரைக்கும் வரக்கானோம். கயலுக்கு ஃபோன் அடிச்சு பார்ப்போம். என்ன ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு, கையில் எடுக்க மாட்டேங்க. ஃபோனை எங்கே தான் வைப்பாளோ? ஃபோன் அடிச்ச உடனே எடுக்கணும்லாம் கிடையாது. சரி, இன்னொரு முறை ஃபோன் பண்ணி பார்ப்போம். கயலப்பா அவளுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்காவ. இன்னும் ஃபோன் எடுக்க மாட்டேங்க. கயல் எங்கே போயிட்டான்னு தெரியலையே. ஃபோன் அடிச்சா ஏன் எடுக்க மாட்டேங்க? ஒரே ரிங்கில் எடுத்துருவாளே. இப்போ என்ன பண்ணுறது? கயல் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுவோம். ஹலோ கயலப்பா.
சொல்லு கிருஷ்ணவேணி.
கயலப்பா, கயல் அங்கே இருக்காளா?
அவ அப்படியே விட்டு கிளம்பிட்டால.
மணி ஆறே முக்காலாவது இன்னும் வீட்டுக்கு வரல. ஃபோன் அடிச்சு பார்த்தேன், ஆனாலும் எடுக்கலை.
வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு இருப்பாளா இருக்கும், அதான் போன் எடுக்காம இருப்பா.
இல்லை, எப்பவும் கயல் ஆறு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவா. இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆயிட்டு இன்னும் வரக்காணுமே. அதான் எனக்கு மனசுக்கு அலலப்பமாக இருக்கு. ஃபோன் அடித்தாலும் உடனே எடுத்து பேசிடுவா. இப்போ ரெண்டு மூணு தடவை ஃபோன் அடிச்சுட்டு ஆனால் எடுக்க மாட்டேங்கால.
ஏன் கிருஷ்ணவேணி பயப்படுத? அவ சக்தி கூட இருந்து பேசிட்டு இருப்பாளா இருக்கும்.
பேசிக்கிட்டு இருந்தாலும் ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டாளாங்க.
சரி கிருஷ்ணவேணி, கயலுக்கு போன் அடிச்சு பாக்கேன், அவ எடுக்கலன்னா சக்திக்கு போன் பண்றேன்.
சரி கையிலப்பா, என்னன்னு கேட்டு சொல்லுங்க.
சரி கிருஷ்ணவேணி, பதட்டப்படாத, கயலுக்கு போன் பண்ணுவோம். என்ன எடுக்கவே மாட்டேங்க. சரி சக்திக்கு போன் பண்ணுவோம்.
என்ன கயலப்பா ஃபோன் பண்றாங்க? ஹலோ சொல்லுங்க அங்கிள்.
கயல் உன் கூடயே சக்தி இருக்கா?
இல்லையா அங்கிள், அவ அப்படியே வீட்டுக்கு போயிருப்பாளே.
இன்னும் வரலன்னு கிருஷ்ணவேணி சொன்னா அப்போ அவ உன் கூட இல்லையா? நான் உன் கூட தானே இருப்பான்னு நினைச்சேன்.
நான் இப்போதான் வீட்டுக்கு வந்தேன், அவளும் போயிருப்பாளே அங்கிள். இப்போதைக்கு வீட்டுக்கு போய் சேர்ந்துருப்பா. ஆன்ட்டி கிட்ட இன்னொரு தடவை கேட்டு பாருங்க.
இல்லம்மா, அவ போன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேங்கா. அதான் கிருஷ்ணவேணி ரொம்ப பயப்படுதா. நான் அவளுக்கு சொன்னேன், அவ வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு இருப்பாளா இருக்கும், அதான் போன் எடுக்க மாட்டேங்கான்னு. நானுமே அடிச்சு பார்த்தா எடுக்கல பாத்துக்க. அதாம்மா உன்ட்ட அடிச்சு கேட்டேன். இன்னொரு தடவை கிருஷ்ணவேணிக்கு போன் பண்ணி கேட்கேன், வந்துட்டாளா என்னன்னு.
சரி அங்கிள். என்னது கயல் வீட்டுக்கு போலையா? ஐயோ, கடைசியா ராக்கியை பார்க்க பணங்காட்டுக்கு தானே போறேன்னு சொன்னா இன்னும் வீட்டுக்கு போலனா? ஐயோ, கயலுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. நாம போய் பார்ப்போம். யாதுக்கும் நம்மளும் ஒரு ஃபோன் அடிச்சு பார்ப்போமா? ஃபோன் எடு கயலு. எடுக்கவே மாட்டேங்கால. ஐயோ, எனக்கு பயமா இருக்கே. இனிமே வெயிட் பண்ண வேண்டாம், நம்ம போவோம்.
ஐயோ, ஸ்கூட்டி மட்டும் நிற்கிது, கயலை காணும். கயலோட ஸ்கூட்டி இங்கே இருக்கு, கயல் எங்க? விஷயம் நம்ம நினச்சதை விட சீரியஸாக தான் இருக்கும் போல. அந்த அங்கிளுக்கு கால் பண்ணி சொல்லிடுவோம். Hello uncle.
ஆ சொல்லு சக்தி.
அங்கிள், நான் உங்ககிட்ட இருந்து ஒரு விஷயத்தை மறைச்சிட்டேன்.
என்ன சக்தி சொல்ற?
ஆமாம் அங்கிள், கயல் என்கிட்ட சொல்லிட்டு தான் பணங்காட்டுக்கு ராக்கியை தேடி போனான். நான் கூட வரேன்னு சொன்னேன், ஆனால் அவள் வர வேண்டான்ட்டா.
என்ன சக்தி சொல்ற?
ஆமாம் அங்கிள், அதான் அவள் இன்னும் வீட்டுக்கு வரலன்னு சொன்னதும் நான் அவளை தேடி பணங்காட்டுக்கு வந்தேன். அவள் வண்டி மட்டும்தான் நிற்கிது, அவளை காணோம் அங்கிள்.
என்ன சக்தி சொல்லுத? கயலை காணுமா? கயலோட வண்டி மட்டும் தான் நிக்குதா?
ஆமாம் அங்கிள், கொஞ்சம் சீக்கிரமாக வாங்களேன், எனக்கு பயமாக இருக்கு.
சரி சக்தி வாரேன். ராக்கி அங்க இருக்கானா?
இல்லை அங்கிள், சுற்று வட்டாரத்தில் இங்கே யாருமே இல்லை.
சரி நான் வரேன்.
சரி அங்கிள், சீக்கிரமாக வாங்க, நான் இங்கே தான் வெயிட் பண்ணுறேன்.
ராமகிருஷ்ணாக்கு போன் அடிச்சு பார்ப்போம்.
Number you are calling is either switched off or not reachable at the moment. Please try later.
என்னது சுவிட்ச் ஆஃபா? திருட்டு ராஸ்கல், என் பிள்ளை என்ன செஞ்சாலும் தெரியலையே. ஹலோ மாரியப்பன். ஆ சொல்லுங்கய்யா. என்னையா திடீர்னு ஃபோன் பண்ணிருக்கீங்க? ராமகிருஷ்ணா வீட்டுக்கு வந்துட்டானா? இல்லையா, இன்னும் வரலையே. ஏன்யா என்னாச்சு? நீ கொஞ்சம் ரைஸ் மில் வரைக்கும் வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். ஏன் ஏன் எதுவும் தப்பு பண்ணிட்டானா? நீ வா முதல்ல, அதுக்கப்புறம் பேசுவோம். சரியா, உடனே கிளம்பி வரேன். என்ன பண்ணி தொலைச்சானோ இவன். அவர் பேசுறதே எனக்கு சரியா படலையே. என்ன கயலு, உட்காந்த இடத்த விட்டு எந்திக்காம இருக்க? இந்த மாமன் பேச்சுக்கு அவ்வளவு மரியாதையா? அவ்வளவு லவ் என்ன? உட்காருன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக உட்காந்துக்கிட்டே இருக்க. கொஞ்சம் எந்திரிச்சு அங்கங்க லாந்து. என்னடி பேச மாட்டேங்கிற? ஆமா, இவ்வளவு நேரம் ஆச்சே, உங்க அப்பனும் அம்மையும் உன்னைய தேடிட்டு வருவான்னு பார்த்தேன், இன்ன வரைக்கும் வரக்கானும். உன் மேல அவ்வளவுதான் பாசமா? சும்மா தான் வெளியில நடிச்சுக்கிட்டாலே இதாவளா? ஒத்த பிள்ளை எங்க வீட்டு மகாலட்சுமின்னு சொல்லுவோம், வெளியே பூரா நடிப்பு தான் அண்ணே. இன்ன வரைக்கும் தேடாம இருக்கிறத பாக்கையில நீ அவிய பிள்ளை இல்ல போலயே. நீ அனாதையா? உன்னை எடுத்துட்டு வந்துதான் வளர்க்காவளா அப்படி நினைச்சிட்டு இருக்காவளா? இல்ல நீ எக்கெடு கெட்டு போனா எனக்கு என்ன நினைச்சிட்டாவளா? வாய்ப்பு இருக்கு, உன்னைய தான் தண்ணி தெளிச்சு தானே விட்டுருக்காவ. எங்க போனா என்ன, எத்தனை மணிக்கு வந்தா என்னன்னு. நீ ஒரு பொட்டச்சி, எவ்வளவு தைரியம் உனக்கு, பணங்காட்டு வரைக்கும் வந்திருக்க. பணங்காட்டுல எவ்வளவு மோசமான ஒண்ணு இருப்பான்னு உனக்கு தெரியும். ஆனாலும் இங்க வந்திருக்கன்னா அப்போ நீ எப்படியாப்பட்ட ஆளா இருப்ப. பயம் இல்லைன்னா கொஞ்சம் கூட உனக்கு பயம் இல்ல. இப்ப கூட பாரு, நான் எவ்வளவு பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு இருக்க. நான் சொல்ற சொல்லு உனக்கு சூடா இல்ல? ரோஷமே வராதா? அது எப்படி வரும்? என்னைய காதலிச்சிருக்கிய. எனக்கெல்லாம் இந்த மாதிரி யாராவது பேசினா நான்லாம் கோவப்படுவேன். உனக்கு எப்படி கோவம் வராம இருக்கு? வெக்கமான சூடு சொரணை ஏதாவது இருக்கா இல்லையா? என்னடி இவ்வளவு பேசுறேன், கொஞ்சம் கூட காதுல வாங்காம இருக்க?
நீ உயிரோட தான் இருக்கியா இல்ல செத்துட்டியா?
கையிடுற நாயே, என் மேல கையை வச்ச உன்னை எங்கேயே கொன்னு போட்டுருவேன். நானே நீ பேசின பேச்சுல என் உயிர் போகாம இருக்கேன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். நீ என்னன்னா இன்னும் என்னைய சீண்டி பாக்குற.
ஓ, மானம் ரோஷம் கோபம் எல்லாம் வருதா? நீ உயிரோட தான் இருக்கியா இன்னும்? நானும் பயந்து போயிட்டேன், நீ இங்கனே செத்து போயிருவியோன்னு. நீ இங்கெல்லாம் சாகக்கூடாது. நீ இங்க செத்தா நீ மட்டும்தான் சாவ. ஆனா அங்க போனா மானப்பட்டு நீங்க மூணு பேரும் சாவலாம்ல.
அந்த கஷ்டத்தை நான் எங்க அப்பா அம்மாவுக்கு கொடுக்க மாட்டேன்.
என்ன கையில பேசுற? உங்க அப்பா அம்மா உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க. அப்போ நீ உங்க அப்பா அம்மாவையும் கூட கூட்டிட்டு போறது தானே சரியா இருக்கும். மூணு பேரும் ஒன்னா போங்க. சனி போனோம், தனியா போக கூடாது.
உன்னைய மாதிரி ஒரு அரக்கனை நான் பார்த்ததே இல்லை.
அதான் இப்ப பாத்துட்டியே, அரக்கந்தான், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம்.
உன்னைய மாதிரி ஒருத்தனை காதலிச்சதுக்கு நான் அப்பவே உயிரை விட்டுருக்கணும். ஆனா நான் இன்ன வரைக்கும் இருக்கேன்னு நினைச்சு வேதனைப்பட்டுட்டு இருக்கேன். என்னோட புனிதமான காதலை ஒரு மிருகத்து மேல போய் நான் வச்சுட்டேன்னு நினைச்சு எனக்கு இனியே நினைச்ச அருவருப்பா இருக்கு.
ஏய், நீ அசிங்கப்பட்டுக்க இல்ல அருவருப்பு பட்டுக்க, என்ன வேணாலும் பட்டுக்க. ஆனா எனக்கு எதையும் நினைச்சு கவலை இல்லை.
நீ தான் மனுஷனே இல்லையே.
ஆமாடி, நீ சொன்ன மாதிரி நான் மிருகம் தான். அதனாலதான் நான் உனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துருக்கேன்.
எனக்கு இந்த தண்டனை சரிதான் ராக்கி. உன்னை போய் மனசுல நினைச்சிருந்த பாத்தியா? அப்போ எனக்கு இந்த தண்டனை தேவைதான்.
என்னடி அப்படி சொன்னாலும் மடக்கிற, இப்படி சொன்னாலும் மடக்கிற? படிச்சதுனாலயா?
என்ன பிரயோஜனம் ராக்கி? படிச்சிருந்தும் நான் அறிவு இல்லாம போயிட்டேனே. இல்லைன்னா உன்னை போய் காதலிப்பனா?
என்னடி சும்மா காதல் காதல்னு சொல்லிட்டு இருக்க? பெருசா காதல் வச்சுட்டா மண்ணாங்கட்டி காதல். குப்பையில தூக்கி போட்டுடி உன் காதலை.
உனக்கு இதெல்லாம் புரியாது ராக்கி, என்னைக்குமே புரிய போறதில்ல.
புரியவே வேண்டாம் எனக்கு. சை, உன்கிட்ட பேசியே என் மண்டை மூளையெல்லாம் குழம்பி போச்சு. மாமன் தண்ணி அடிக்க போறேன், உனக்கும் கொண்டு வரட்டா? இப்ப பேசு. பேச மாட்டேன். அவ்வளவு நல்லவனே? எல்லாம் நடிப்பு. படிக்கும்போது என்ன கொஞ்சமா ஆட்டம் போட்டிருப்பிய? காலேஜுக்கு போய் படிச்சிருக்க. இப்போ உள்ள பொட்டச்சியல் தான் ஆம்பளைக்கு மேல சரக்கு அடிக்கலோட. நான் பாரு கல்லு குடிப்பியான்னு கேட்கேன். நீ ஃபாரின் சரக்குல அடிப்பியா இருக்கும். நான் ஒரு பைத்தியக்காரன், ஃபாரின் சரக்கு அடிக்க அவ்வளோ போய் கல்லு குடிப்பியான்னு கேட்டுட்டு இருக்கேன். சரி, நீ குடிக்க மாட்ட, நான் போய் என் வேலையை பார்க்கேன். எப்படியாவது உன் அப்பா வந்து ராத்திரியே உன்னைய கூட்டிட்டு போயிருவான்னு மட்டும் மனப்பால் குடிக்காத. உன்னைய யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அப்படியாப்பட்ட வசந்த மாளிகையில தான் உன்னைய கூட்டி கொண்டு வச்சிருக்கேன். இந்த இடம் சீட்டு விளையாடுறவன் அவ்வளோ தவிர வேற யாருக்கும் தெரியாது. அதனால தப்பிக்கணும்னு நினைக்காத.
நான் ஏன் ராக்கி தப்பிக்க போறேன்? எனக்கு தான் வாழவே பிடிக்கலையே. வாழணும்னு ஆசை இருந்தா தானே இங்கிருந்து தப்பிச்சு போகணும்னு நினைப்பேன்.
எல்லாத்துக்கும் பதிலுக்கு பதில் பேசு. நீ வாழ இல்ல வாழாம போ, எனக்கு என்ன வந்திருக்கு? நான் போய் தண்ணி அடிக்க போறேன். என்னையா சொல்லுங்க, அவசரமா பேசணும் ரைஸ் மில்க்கு வான்னு சொன்னியல. உன் மாமன் வீட்டுக்கு வந்துட்டானா? நான் வாரது வரைக்கும் வரலையா. என் மாவளும் வீட்டுக்கு வரல. என்னையா சொல்றீங்க? ஆமா, ராமகிருஷ்ணா ஃபோன் அடிச்சு பார்த்தேன், சுவிச் ஆஃப்னு வருது. நானும் ஃபோன் அடிச்சு பார்த்தேன், சுவிச் ஆஃப்னு தான் வருது. ஆமா, கயலோட வண்டி பனங்காட்டுல நிக்குதான். யாரையா சொன்னா? சக்தி தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். உன் மாவனை தேடி தான் கயல் பனங்காட்டுக்கு போனாலாம். ஆனா பனங்காட்டுல வண்டி மட்டும் தான் நிக்குதான், கயலை காணும். எனக்கு உன் மாவன் மேலதான் சந்தேகமா இருக்கு.
அவன் என் பிள்ளைய என்ன செஞ்சானோ? ஐயா அவன் அப்படி பண்ண மாட்டான்யா. நானும் அப்படிதான் நினைச்சேன். பையன் நல்லா பொறுப்பா இருக்கான் அப்படின்னு நினைச்சுதான் டவுன்ல போய் லோட இறக்கிட்டு வான்னு சொன்னேன். அவன் என்னன்னா இடவெளியில போயிருந்திருக்கான். இன்னும் வரைக்கும் வீட்டுக்கு வரலன்னு சொல்ற. அதனால எனக்கு உன் மாமன் மேலதான் சந்தேகமா இருக்கு. நான் இப்போ பணங்காட்டுக்கு தான் போறேன், நீயும் வா. சரியா வரேன்.
அங்கிள் நான் இங்கே இருக்கேன், இங்கே பாருங்க, கை காட்டுறேன் பாருங்க.
ஆ பார்த்துட்டேன் வரேன். சக்தி.
ஆ சொல்லுங்க அங்கிள்.
கயல் போகும்போது உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனான்?
உங்களுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சுல அங்கிள்?
என்ன போனு? எப்போ வந்துச்சு?
கயலும் நானும் நிற்கும்போது ஒரு ஃபோன் வந்துச்சுல அங்கிள், ராமகிருஷ்ணா லோடு இறக்கிட்டு இருக்கும்போது இடைவெளியில போயிட்டான் அப்படின்னு.
ஆமா.
அதுக்கப்புறம் கயல் உடனே கிளம்பி ராமகிருஷ்ணாவை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னான். அதான் நான் கேட்டேன் எங்கே போகிறேன்னு. அதுக்கு அவ சொன்னா, ராமகிருஷ்ணாவுக்கு கோவம் வந்தால் பணங்காட்டில் தான் குடிச்சிட்டு கிடப்பான், நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னான்.
அவன் ஏன் கோவப்பட போறான்?
இல்லை அங்கிள், டவுனில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது காணாமல் போயிட்டான்னு சொன்னீங்கல்ல, அதான் அவன் எங்கேயாவது போய் வம்பு பண்ணிட்டு பிரச்சனையை எடுத்திருப்பான், அந்த கோவத்தில் தான் வந்து குடிக்க வந்திருப்பான் அப்படின்னு நினச்சி தான் பணங்காட்டுக்கு வந்தா. ஆனால் அவள் வண்டி இங்கே நிற்கிது, அவளை காணும், என்னன்னு தெரியல அங்கிள். ராமகிருஷ்ணா வீட்டுக்கு வந்துட்டானாமா?
அவன் இன்னும் வீட்டுக்கு வரல.
என்ன அங்கிள் சொல்கிறீங்க?
ஆமாமா அவன் இன்னும் வீட்டுக்கு வரல.
ஐயோ அங்கிள், அப்போ அவனால?
சந்தேகமே வேண்டாம், அவனா தான் இருப்பான். மாரியப்பன் இன்னும் லேட் பண்ண வேண்டாம். நீ ஒரு பக்கம் போய் தேடு, நான் ஒரு பக்கம் போய் தேடுவேன். சரி ஐயா. சக்தி நீ வீட்டுக்கு போ.
சரி அங்கிள்.
அப்புறம் ஒரு விஷயம்.
என்ன அங்கிள்?
கிருஷ்ணவேணி ஃபோன் அடிச்சா ஃபோன் எடுத்து பேசிடாத.
ஏன் அங்கிள்?
இந்த விஷயம்லாம் தெரிஞ்சா அவ பயப்படுவா. ஏற்கனவே அவ பயந்துட்டு தான் இருக்கா. இன்னும் இந்த விஷயம் தெரிஞ்சா ரொம்ப பயப்படுவா. அதுக்கு தான் சொல்றேன், ஃபோன் எடுத்து பேசிடாத.
சரி அங்கிள், கயல் எப்படியாவது சீக்கிரமாக கூட்டிகிட்டு வந்துருங்க.
சரி சக்தி நீ போ. வேண்டா ராக்கி, குடிக்காத. உள்ள வேற அவ இருக்கா. சரக்கு அடிக்கணும், சீட்டு விளையாடணும்னு மோட்டார் ரூம் பக்கம் வருவானுவ. நம்ம குடிச்சிட்டோம்னா போதையில தூங்கிடுவோம். பிறகு அவனை வழக்கம் போல உள்ள போயிடுவானுவ. அதனால இன்னைக்கு எக்காரணத்தை கொண்டு குடிச்சிடக்கூடாது. குடிக்காம இருந்தால் தான் அவனோட உள்ள போடாம தடுக்க முடியும். என் பிள்ளை இங்கேயும் காங்கலையே, இருட்ட வேற செய்து. என் பிள்ளைய எங்க கொண்டு வச்சிருக்கான்னு தெரியலையே. என் பிள்ளை ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டான். எல்லாரும் என் பிள்ளை மேல சந்தேகப்படுதாவ. இவனும் என் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே. ஒரு பொண்ணு கடத்துற அளவுக்கு அவன் மோசமானவன் இல்லையே. பிறகு என் ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான். நம்ம எங்க போய் தேட? ஐயோ பாவம் அந்த பொண்ணு. என் மவன் இங்க வந்தானே என்னன்னு கூட எனக்கு தெரியலையே. டவுனுக்கு லோடு இருக்க போனவன் இடவெளியிலே போயிட்டான்னு தான் சொன்னாவ. அப்போ அவன் அங்க இருந்து எங்க போனான்? நானும் இவளோட வந்து பணங்காட்டுல தேடிக்கிட்டு இருக்கேனே. ஒருவேளை அவன் பணங்காட்டுக்கே வரல, வேற எங்கேயும் போயிருப்பானோ? அப்போ அவன் இங்க வரலன்னா இந்த பொண்ணு எங்க போச்சு? வேற யாரும் அவளை கடத்திருப்பாங்களோ?
என்னாச்சு மாரியப்பன், என் பொண்ணு கிடைச்சிட்டாளா? இல்லையா. அப்ப போய் இன்னும் நல்லா தேடு. ஐயா எனக்கு ஒரு யோசனை. என்ன மாரியப்பன்? என் பையன் டவுன்ல இருந்து இடவழியிலே போயிட்டான்னு சொன்னீங்க, அவன் இங்க வந்தானா என்னன்னு தெரியலையே ஐயா. அப்படின்னா நீ என்ன சொல்ல வர? உன் பையன் எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு அவன் தப்ப நியாயப்படுத்துறியா? ஐயோ இல்லையா, என் பையன் நல்லவன்னு நான் சொல்லல, அவன் நல்லவன் இல்லை எனக்கும் தெரியும். ஆனா அவன் இங்க வந்தானா என்னன்னே தெரியாம நம்ம அவனை நினைச்சு கையில தேடுதோமே. ஒருவேளை வேற யாரும் கூட பிள்ளைய கடத்திருக்கலாம் ஐயா. என்ன சொல்ற மாரியப்பன்? அந்த கோணத்துலயும் யோசிக்கணும்ல ஐயா, அதுக்கு தான் சொல்ல வந்தேன். நானும் அந்த மாதிரி யோசிக்காம விட்டுட்டேன். நீ சொல்றது சரிதான் மாரியப்பன். சக்தி அவனை தேடி தான் பணக்காட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொன்னதும் உன் மாமன் போனை வேற சுவிச் ஆஃப் பண்ணி வச்சிருந்தானா, அதெல்லாம் வச்சுதான் அவன் தான் பிள்ளையை எங்கேயோ கூட்டி கொண்டு வச்சுட்டான் அப்படின்னு நினைச்சேன். நீ சொல்றது சரிதான். நான் சக்தி கிட்ட இன்னொரு தடவை ஃபோன் பண்ணி கேட்கறேன். சரியா?
கயல் எங்க போயிருப்பா? பயமா இருக்கு. அங்கிள் கால் பண்றாங்க. ஹலோ அங்கிள், கயல் கிடைச்சிட்டாளா?
இல்லம்மா.
என்னது இன்னும் கிடைக்கலையா?
ஆமாம்மா, அதுக்கு தான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன அங்கிள்?
எனக்கு ஒரு விஷயம் தெளிவா சொல்லு. கயல் ராமகிருஷ்ணா அங்க இருக்கான்னு சொல்லி போனாலா, இல்ல அவன் அங்க இருப்பான் அப்படின்னு நினைச்சிட்டு தேடிட்டு போனாலா?
அவன் அங்க இருப்பான்னு நினைச்சிட்டு தேடிட்டு தான் அங்கிள் போனான்.
என்னது, தேடிட்டு தான் போனாலா? அப்படின்னா அவன் இங்க இருக்கானா இல்லையாங்கிறதே தெரியாம தான் தேடிட்டு வந்திருக்கா, அப்படித்தானம்மா?
ஆமா அங்கிள்.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன்.
சரி அங்கிள், அவளை சீக்கிரமா தேடி கண்டுபிடிச்சிருங்க.
சரிம்மா. ராமகிருஷ்ணா இங்க இருக்கானா இல்லையான்னு தெரியாம தான் அவ தேடிட்டு வந்திருக்கா. நான் சொன்னேன்ல ஐயா, அவன் ஒருவேளை இங்க வந்திருக்க மாட்டானா இருக்கும். அப்ப என் பிள்ளை போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்போமா ஐயா? வேண்டாம் மாரியப்பன், பொட்ட புள்ள காரியம்லாம் மாரியப்பன். போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது எனக்கு சரியா படல. அவங்க ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க, என் குடும்பம் மானமே போயிரும். சரியா, எப்படியும் நைட்டுக்குள்ள தேடி கண்டுபிடிச்சிடலாம். சரி மாரியப்பன், நான் என் மகனுக்கு ஃபோன் அடிச்சுட்டே தான் இருக்கேன், எப்போவாவது எடுத்துட மாட்டான் நானு. சரி மாரியப்பன், உனக்கு தெரிஞ்ச இடத்துலலாம் தேடு. சரி ஐயா. கிருஷ்ணவேணி வேற பயந்துட்டு இருப்பா, பொட்ட புள்ள காணும்னாலே பயமா தானையா இருக்கும். ஐயோ, கிருஷ்ணவேணி தான் ஃபோன் பண்றா. நான் இப்போ இவளுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? ஏற்கனவே பயந்துட்டு இருக்கா. எடுத்து பேசுங்கய்யா, எப்படியும் கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லுங்க. சரி மாரியப்பன். ஹலோ கிருஷ்ணவேணி.
கயலப்பா, என் பிள்ளை எங்க இன்னும் வரலையாவா?
வந்துருவா கிருஷ்ணவேணி,
நீங்க ஏன் இவ்வளவு அசால்ட்டா பதில் சொல்றீங்க? என் பிள்ளை இவ்வளவு நேரம் வரைக்கும் வரலையே. என் பிள்ளை எங்க போனான்னு தெரியலையே.
வந்துருவா கிருஷ்ணவேணி.
கயலப்பா, என்கிட்ட இருந்து எதையும் மறைக்கியடா? என் பிள்ளை விஷயத்துல எதையும் மறைக்காதியே.
நான் மறைக்கல கிருஷ்ணவேணி, இப்போ வந்துருவா.
கயலப்பா, எனக்கு பயமா இருக்கு.
நீ பயப்படாதவா, வந்துருவா.
அவ உங்க போன் எடுத்தாளா?
ஆமா கிருஷ்ணவேணி, எடுத்து பேசினா வாரேன்னு சொன்னான்.
அப்படியா? என் போனை ஏன் எடுக்க மாட்டீங்க?
வண்டி ஓட்டிட்டு இருப்பாளா இருக்கும்.
ரைஸ் மில்ல இருந்து இங்க வர்றதுக்கு இவ்வளவு நேரமாவா வண்டி ஓட்டுதா? சீக்கிரமா வந்துடலாமே, அவ்வளவு தூரம் தானே இருக்கும்.
என்ன கிருஷ்ணவேணி பேசுத? அவ ஃப்ரெண்டு பிரியாவுக்கு பிறந்த நாளாம், அதான் அவ அங்க போயிட்டு வந்துட்டு இருக்கா. இப்போ வந்துருவா.
பிரியாக்கு பிறந்த நாளா?
ஆமா ஆமா
சரி, வந்துட்டு தானே இருக்கா?
ஆமா, வந்துட்டு தான் இருக்கா.
நானும் என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். சரி கையிலப்பா, நீங்க எப்போ வருவியே?
நான் வர கொஞ்சம் நேரம் ஆகும்.
அப்படியா? சரி கையிலப்பா, பார்த்து வாங்க.
சரி கிருஷ்ணவேணி. கிருஷ்ணவேணி பயப்படுதா? பயப்படதானையா செய்வாவ, பிள்ளைய காங்கலனா. சரியா, சீக்கிரமா தேடுவோம், கிடைச்சிருவா. சரி மாரியப்பன்.
என்ன இவர் இன்னைக்கு ஃபோன் பண்ணாம இருக்காரு?
யாருக்கா?
வேற யாரு, உன் மாமா தான்.
என்ன மாமாக்கா?
எந்த மாமாவா?
ஆமா,
உனக்கு எத்தனை மாமா இருக்காங்க?
வினோத் மாமா, கார்த்திகேயன் மாமா.
ஐ, உனக்கு வினோத் மாமா மட்டும்தான். கார்த்திகேயன் எப்போ இருந்தடி மாமா ஆனாரு? ஒரு சாக்லேட் கொடுத்த உடனே உனக்கு மாமா ஆயிட்டாரோடி.
நான் எங்கக்கா சொன்னேன், அவர் தான்க்கா சொல்ல சொன்னாரு.
அவர் சொல்லிட்டு போறாரு, நீ கூப்பிடாத. நீ வினோத்தை மட்டும்தான் மாமான்னு கூப்பிடணும்.
சரிக்கா. நான் கிண்டல் தானக்கா பண்ணேன், நீ ஏன் இவ்வளவு கோவப்படுற?
தெரியும்டி நீ கிண்டல் தான் பண்ணேனே. இருந்தாலும் விளையாட்டுக்கு கூட அவரை மாமான்னு கூப்பிடாதடி.
சரிக்கா. ஆமா, வினோத் மாமா இன்னும் கால் பண்ணலையா?
இன்னும் பண்ணல காவியா.
ஏன்க்கா?
எனக்கு எப்படிடி தெரியும்?
நீ தானக்கா சொல்லுவ வினோத்தின் பேர் எடுத்ததுமே கால் பண்ணிடுவாருன்னு.
அப்படி தாண்டி இருந்துச்சு. ஆனால் என் பர்த்டேக்கு அப்புறம் அவர் காலே பண்ணலடி, எதுக்குன்னு தெரியல.
வினோத் மாமாக்கு ஆயுசு நூறுக்கா. நீ சொன்ன உடனே கால் பண்ணிட்டாரு பாரேன்.
வினோத் மாமா இல்லடி, கார்த்திகேயன் கால் பண்றாரு.
ஐயையோ.
சரி பேசுறேன்.
சரிக்கா.
ஹலோ.
ஹலோ திவ்யா,
ஆ சொல்லுங்க.
எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
உன்னை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப சூப்பரா இருக்கேன்.
ஓ அப்படியா?
நேர்ல நீ ரொம்ப அழகா இருக்க.
ஓ,
என்ன நேர்ல மீட் பண்ணி பேசியிருக்கோம், ஆனாலும் ஒன் வேர்ட்ல ஆன்சர் பண்ற. நீ என்கிட்ட அன்னைக்கு என்ன சொன்ன?
என்ன சொன்னேன்?
நிறைய பேசுவேன்னு சொன்னேன். இப்போ என்னன்னா ஒன் வேர்ட்ல ஆன்சர் கொடுக்குற.
என் சுபாவமே அப்படி தானே சொன்னேனே.
அது சரிதான், நான் உன்னை கட்டிக்க போறவன் தானே, என்கிட்ட பேசலாம்ல?
ம் பேசலாம்.
இதுக்கும் ஒன் வேர்டா? சரி, சாப்பிட்டியா?
ம் சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஓ, சாம்பார் சாதமா? நான் இங்க சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன்.
ஓ அப்படியா?
இன்னும் ஒரு வாரத்துல நமக்கு நிச்சயதார்த்தம். எனக்கு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு?
ஆ எனக்கும் சந்தோஷமாக தான் இருக்கு.
எனக்கு தெரியும், நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம் லேட் பண்ணக்கூடாது, சீக்கிரமாவே கல்யாணத்தை வைக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
என்னது? ஓ அப்படியா?
ஆமா திவ்யா, என்னாலெல்லாம் வெயிட் பண்ண முடியாது. உன்னை நேரில் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு அங்கிருந்து வரதுக்கே மனசு இல்லை. அப்போவே உன்னைய என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம்னு தோணுச்சு. என்ன பண்ண, முறைன்னு ஒன்று இருக்குல்ல, அதையும் பார்க்க வேண்டியது இருக்கு. அப்புறம் வேலையும் முக்கியம்ல, அதான் வர வேண்டியதாயிட்டு. தப்பா எடுத்துக்காத,
இல்லை நான் தப்பாக எடுத்துக்கல.
சீக்கிரமா வந்துருந்தேன்.
சரி ஃபோனை வைக்கவா?
ஏன் என்னாச்சு? இன்னும் கொஞ்சம் பேசு.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அதான்.
ஓ அப்படியா? அப்படின்னா சரி, நாளைக்கு பேசுறேன். Good night, bye Divya.
ஆ சரி பாய்.
இரு இரு, ஃபோன் வச்சிடாத.
என்ன?
I love you Divya. இப்போ ஃபோனை வை.
சரி.
என்னக்கா சொன்னாரு? ஷாக்ல இருந்து மீளவே இல்லை நீ.
I love you வாண்டி.
என்னது I love யூன்னு சொன்னாரா?
இன்னைக்கு மட்டும் இல்லை காவ்யா, அன்னைக்கு வந்திருந்தாரு, அன்னைக்கே சொன்னாரு.
என்னது நேர்லையும் சொன்னாரா?
ஆமா காவ்யா, அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
அக்கா நல்லதா போச்சு.
என்னடி நல்லதா போச்சு?
அவர் மட்டுமே I love you சொல்லிட்டு போறாரு, உன்கிட்ட திருப்பி சொல்ல சொல்லல. அப்படி சொன்னாருன்னா நீ என்னக்கா செய்வ?
ஐயோ ஆமால்ல, ஃபோனை கட் பண்ணிட வேண்டியதான்.
அவர் திருப்பி கேட்டா?
ஃபோனில் சிக்னல் இல்லை, கட் ஆயிடுச்சுன்னு சொல்லிடுவேன்.
ரொம்ப தைரியம் தான்க்கா. ஒருவேளை I love you சொல்லலைன்னா உன்னை விடவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாருன்னா?
ஐய், அவர் நினைக்கிறாரா இல்லை நீ நினைக்கியாடி?
அவர் இடத்துல இருந்து நான் நினைக்கிறேன்.
அவர் அப்படி கேட்டாருன்னா ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு இருப்பேன்.
சூப்பர்க்கா, கேரிட்ட போ.
சரிடி, இவர் ஃபோன் அடிச்சிட்டாரு, அவர் இன்னும் ஃபோன் அடிக்கலையே.
நீ அடிச்சு கேளுக்கா.
அதைத்தான் செய்யணும் போல.
என்னக்கா ஃபோன் எடுத்தாரா?
ரிங் போயிட்டு இருக்கு காவ்யா.
திவ்யா கால் பண்றா, எடுக்க வேண்டாம். ஆனா எடுக்கலைன்னா என் உயிர் என்னைய தப்பா நினைப்பாள. ஆனா அவ என்கிட்ட இருந்து இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சது என்னால் தாங்கிக்க முடியல. அதனால என்னால் உன் ஃபோனை எடுக்க முடியாது திவ்யா.
ஃபோனே எடுக்கலடி.
ஏன்க்கா அந்த மாமாக்கு என்னதான் ஆச்சு? ரெண்டு நாள் பேசுறாரு, ரெண்டு நாள் பேச மாட்டேங்காரு.
தெரியலடி, ஹாஸ்பிட்டலில் அவர் இருப்பாரா இருக்கும் அவங்க அம்மா கூட.
இருந்தாலும் உன் ஃபோன் வந்ததும் அவர் வெளியே வந்து பேசியிருக்கணுமேக்கா.
ஆமாம், ஆனால் என்ன பண்ண, அவர் பேசலையே.
இப்போ என்னக்கா பண்ண போற?
என்ன பண்ணேன்னு எனக்கும் தெரியலடி.
சரிக்கா, உண்மையிலே ஏதாவது பிஸியான வேலையில இருப்பாரா இருக்கும். நாளைக்கு கால் பண்ணி பார்ப்போம். அப்பவும் எடுக்கலன்னா அம்மா ஃபோன் வச்சு பண்ணி பார்ப்போம்.
சரி காவ்யா.
உள்ள யாராவது இருக்கீங்களா? உங்களை எங்கேயும் நான் பார்த்திருக்கேனே. நான் ராமகிருஷ்ணாவோட அப்பா. ராமகிருஷ்ணாவா? அது யாரு? ராக்கின்னு தெரியுமா? ஓ, ராக்கியோட அப்பாவா? ஆமா. என் பையன் இங்க வந்தானா? ஆமா வந்தான், மத்தியானமே வந்துட்டான். ரெண்டு கலையும் கல்லு வாங்கிட்டு போனான். வேற கொஞ்ச நேரம் கழிச்சு போதை இறங்கிட்டு அப்படின்னு இன்னும் ரெண்டு கலையும் வாங்கிட்டு போனான். எப்போ வந்து வாங்கிட்டு போனான்? ஒரு ஆறு ஆறரை இருக்கும். ஓ, அவன் இங்க தான் இருக்கானா? எங்க போனான்? அண்ணா அங்கதான் இந்த சைடு பார்த்து தான் போனான். ஆனா எங்க போனான்னு எனக்கு தெரியாது. உண்மையை சொல்லுடா.